திருக்குறள் அதிகாரம் 113 காதற் சிறப்புரைத்தல். பாலொடு தேன்கலந்தற்றே பனிமொழி வாலயிறு ஊறிய நீர். உடம்பொடு உயிரிடை என்ன மற்றன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. கருமணியிற் பாவாய் நீ போதாயாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். வாழ்தல் உயிர்க்கண்ணல் ஆயிழை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்து. உள்ளுவன் மன்யான் மறப்பின் மறப்பறியேன் வல்லமர் கண்ணாள் குணம். கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருகுவரா நுண்ணியர் எம் காதல் அவர். கண்ணுள்ளார் காதல் அவராகக் கண்ணும் எளிதேம் கரப்பாக்கு அறிந்து. நெஞ்சத்தார் காதல் அவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேப்பாக் கறிந்து. இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர்.